வணக்கம் எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பட்ட விசேட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலில் குவைத்தில் இருக்கும் இலங்கை தூதரகம் பொதுமன்னிப்பு தொடர்பாக ஒரு நினைவூட்டல் பதிவொன்றை தந்திருக்கின்றார்கள். அது என்னவென்றால், பொதுமன்னிப்பின் கீழ் தாயகம் திரும்ப விரும்புவோர் தூதரகத்தில் பதிவு செய்வதற்குரிய இறுதி நாள் மே மாதம் முப்பதாம் திகதி நிறைவு பெறும் என்று அறிய முடிகின்றது. காரணம், பொதுமன்னிப்பின் கீழ் தாயகம் செல்ல விரும்புபவர்கள் தற்காலிக பயண ஆவணங்கள் தயார் செய்ய குவைத் அரச நிறுவனங்களின் தேவையான அனுமதிகள் பெற குறைந்தபட்சம் இரண்டு வார கால காசம் தேவைப்படுகின்றது. கிட்டத்தட்ட பதினான்கு நாட்கள் தேவைப்படுகின்ற காரணத்தினால் இந்த அறிவிப்பு வந்திருக்கின்றது. ஆகவே குவைத்தில் சட்டவிரோதமாக இருப்பவர்கள் தங்களை பதிவு செய்வதற்காக மே மாதம் முப்பதாம் திகதிக்குள் வந்த தூதரகத்தில் தங்களை பதிவு செய்து கொள்ளுமாறு குவைத்தில் இருக்கும் இலங்கை தூதரகம் ஒரு அறிவித்தலை வழங்கியிருக்கின்றது. அடுத்தபடியாக குவைத்தில் இருக்கும் இலங்கை தூதரகம் சார்பாக சட்டவிரோதமாக இருப்பவர்கள் அவுட்பாஸுக்கு விண்ணப்பம் செய்தவர்கள் ஒரு தொகை விண்ணப்பதாரிகளின் விண்ணப்பம் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது என்று நிறைய நபர்களுடைய விண்ணப்ப கடவுச்சீட்டுகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றதை அறிய முடிகின்றது. நான் நினைக்கின்றேன் எண்பத்தி மூன்று நபர்களுக்குரிய கடவுச்சீட்டு இலக்கங்களும் அவர்களுடைய பெயர் விவரங்களும் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. ஆகவே அவுட்பாஸ் இலக்கங்கள், இதில் இருக்கும் இலக்கங்கள் உங்களுக்கு தெளிவாக தெரிகின்றதா தெரியவில்லை. எண்பத்தி இரண்டு எண்பத்தி மூன்று பேருடைய அவுட்பாஸ் இலக்கங்களும் அவருடைய பெயர் விவரங்களும் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. உதாரணத்துக்கு அவுட்பாஸ் ஐந்தாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஐந்து ரமேஷ் கணேசன். இதே போன்று ஒவ்வொரு பெயர்களுடைய பெயர் விவரங்களும் இதில் தந்திருக்கின்றார்கள். ஆகவே இதில் தெளிவாக தெரியவில்லை என்றால் டிஸ்கிரிப்ஷனில் எமது குரூப்பிற்கு அதில் சென்று பாருங்கள், நாங்கள் போட்டிருக்கின்றோம். ஆகவே பொதுமன்னிப்பில் தாயகம் திரும்ப தம்மை பதிவு செய்து கொண்டவர்களின் பெயர் விவரங்கள் எண்களை கொண்ட விண்ணப்பதாரிகளின் தற்காலிக பயண ஆவணங்கள் ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை காலை எட்டு முப்பது மணி தொடக்கம் பிற்பகல் பன்னிரண்டு முப்பது மணி வரை இலங்கை தூதரக வளாகத்தில் பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் பெற்றுக்கொள்ள வரும்போது விசேட கவனத்துக்கென்று உங்கள் தற்காலிக பயண ஆவண விவரங்கள் குவைத் அரசின் குடிவரவு திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது என்பதை அறியத் தருகின்றோம். ஆகவே நீங்கள் கடவுச்சீட்டு விவகாரங்களுக்கான விசாரணை பிரிவுக்கோ தஜீஸ் பிரதேசத்தில் அமைந்திருக்கும் வதிவிட விவகாரங்களுக்கான நிர்வாக பிரிவுக்கோ செல்ல வேண்டிய அவசியமில்லை. அந்த வேலையை இலங்கை தூதரகமே பார்த்து கொண்டது. உங்களின் தற்காலிக பயண ஆவணத்தை பெற்றுக்கொள்வதற்காக உங்கள் கடவுச்சீட்டின் பிரதி அல்லது குவைத் அடையாள அட்டையின் பிரதி, இலங்கை தேசிய அடையாள அட்டையின் பிரதி என்பன எடுத்து வரல் வேண்டாம்.
தற்காலிக பயண ஆவணங்களை பெற்றுக்கொண்டவர்கள் தமக்கான விமான பயணச்சீட்டை தூதரக வளாகத்தில் சலுகை கட்டணத்தில் பெற்றுக்கொள்வதற்கான விசேட வசதிகள் செய்யப்பட்டிருக்கின்றது என்பதையும் நினைவூட்டிக் கொள்ள விரும்புகின்றோம். ஆகவே இதில் எண்பத்தி மூன்று நபர்களுடைய பெயர் விவரங்கள் தந்திருக்கின்றார்கள். இதில் அவுட் பாஸ் இரண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு பெயருடையவர் ஃபாத்திமா ரிஃபானா. இதே போன்று ஒவ்வொரு நபர்களுக்குரிய பெயர் விவரங்கள் இருக்கின்றது. ஆகவே இந்த அருமையான சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி தாயகம் சென்றுவிட்டு மீண்டும் நீங்கள் தாயகம் வரலாம் இந்த பொதுமன்னிப்பு காலங்களை பயன்படுத்தி என்பதையும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். சில உறவுகள் கேள்விகளாக கூட கேட்க கேட்டிருக்கின்றார்கள். இதில் தாயகம் பொது மன்னிப்பின் அடிப்படையில் அவுட் பாஸ் பெற்று தாயகம் சென்றால் மீண்டும் குவைத்துக்கு வரலாமா என்று கேட்டிருந்தார்கள். கண்டிப்பாக குவைத்திற்கு மீண்டும் வரலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. குவைத்தில் ஒரு துயர சம்பவம் இன்றைய தினம் இடம்பெற்றிருந்தது. அந்த துயர சம்பவம் என்னவென்றால், அவருடைய மனைவியை கொன்று அவரது அவரது அந்த மனைவியினுடைய உடலை துண்டு துண்டாக வெட்டி பல குப்பை கொள்கலங்களில் பல்வேறு பாகங்களாக போட்டிருக்கின்றார். அதன் அடிப்படையில் குற்றம் சாட்டப்பட்ட ஒரு மனிதனை கைது செய்தனர். கைது செய்த நேரத்தில் அவருடைய மன நிலைமைகளை பரிசோதனை செய்யும் நோக்கில் மனநல மருத்துவத்திற்கு முதலாவதாக அவர் பரிந்துரை செய்யப்பட்டிருக்கின்றார். பாதிக்கப்பட்டவரின் குடும்பத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாதுகாப்பு குழு குற்றம் சாட்டப்பட்டக்கு எதிராக அதிகபட்ச தண்டனை மரண தண்டனை கூறியிருக்கிறார். குற்றவியல் நீதிமன்றம் அவருக்கு தூக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். குற்றம் சாட்டப்பட்டவர் தனது குற்றத்தை செய்வதற்காக வாங்கிய கத்தி மற்றும் கத்தி போன்ற கத்திகள் கொண்ட ஆயுதங்களை வைத்திருந்தது ஒப்புக்கொண்டிருக்கின்றார். கொலை செய்யப்பட்டவர் தற்சமயம் அவருடைய முன்னாள் மனைவி என்றும் அறிய முடிகின்றது. விசாரணை இடம்பெற்று வருவதாக அறிய முடிகின்றது. இது போன்ற ஒரு துயர சம்பவம் இன்றைய தினம் இடம்பெற்றிருக்கின்றது. சமூக ஊடக தளங்களில் ஒழுக்கக்கேடு, துஷ்பிரயோகம், விபச்சாரத்தை தூண்டுதல் தொடர்பான வழக்கில் ஒரு பிரபல ஃபேஷன் செல்வாக்கு ஒரு குடிமகனுக்கு கடின உழைப்புடன் கூடிய இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனையும் இரண்டாயிரம் தினார் அபராதமும் விதிக்கப்பட்டது. சமூக வலைத்தளங்கள் மூலம் அநாகரிகம், துஷ்பிரயோகம், விபச்சாரத்தில் ஈடுபடுவது போன்ற குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து இவர் மீது வழக்குகள் தொடரப்பட்டிருந்தது. குறிப்பாக குவைத் குடிமகனுக்கு எதிராக இந்த தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. பாதிக்கப்பட்ட பெண் வாட்ஸ்அப்பின் மூலம் வெளிப்படையான படங்கள், வீடியோ கிளிப்புகளையும் இவர் அனுப்பியிருக்கின்றார். ஆக சமூக வலைத்தளங்களில் ஒழுக்கக்கேடான வீடியோ பதிவுகள் போடுபவர்கள் மிக அவதானமாக இருங்கள். கண்டிப்பாக ஒரு நாள் கைதாகலாம் அல்லது அதற்கு எதிராக வழக்குகள் தொடரப்படலாம். உள்துறை அமைச்சகம் நேற்றைய தினம் பொது போக்குவரத்து இயக்குநரகமும் ஒருங்கிணைந்த மஹபுல்லா மற்றும் அல் ஆர்தியா அல் ஹரைபியா பகுதிகளில் இரண்டு பெரிய அளவிலான போக்குவரத்து ஆய்வுகளை மேற்கொண்டனர்.
மொபைல் டாக்ஸிகள், ஆன்லைன் டாக்ஸிகள், நுகர்வோர் ஓர்டர்களை வழங்குவதற்கான டெலிவரி வாகனங்கள், சைக்கிள்கள் மற்றும் உணவு ஓர்டர்களை போன்றவை இது போன்றோ ஆய்வுகளை மேற்கொண்டனர். இரண்டு பிரச்சாரங்களின் விளைவாக நானூற்றி இருபத்தி எட்டு போக்குவரத்து விதிமுறைகள் பதிவு செய்யப்பட்டன. தொண்ணூற்றி எட்டு கார் வாடகை அலுவலகங்கள் ஆய்வு செய்யப்பட்டன. நாற்பத்தி நான்கு விதிமுறைகள் அலுவலகங்கள் மூடப்பட்டன. இறுதி ஓட்டுநர் உரிமம் பெறாமல் வாகனங்கள் ஓட்டி பிடிபட்ட இரண்டு பேரை போக்குவரத்து தடுப்பு மையத்துக்கு அனுப்பி வைத்தனர். வதிவிடம் காலாவதியான குற்றச்சாட்டின் பேரில் ஒரு வெளிநாட்டவரை கைது செய்தால் அவருக்கு எதிராக வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு நண்பர் ஒருவருடைய கேள்வி ஒன்று. குவைத்தில் ஒப்ரேட்டராக பணிபுரிந்து வந்த ஒருவர், ஒரு கம்பெனி ஒன்றில் ஒப்ரேட்டராக பணிபுரிந்து வந்த நம் நண்பர் ஒருவர் உடல்நலமின்றி குவைத் மருத்துவமனையில் உயிரிழந்திருக்கிறார். அவருடைய குடும்பத்தினருக்கு அந்த நிறுவனம் இழப்பீடு கொடுக்குமா? இழப்பீடு கொடுக்குமாக இருந்தால் கடன் பெற்றிருந்தால் கடன் தொகை கழிக்கப்படுமா? குறிப்பாக இந்திய ரூபா மதிப்பில் எவ்வளவு கிடைக்கும் என்றும் கேட்டிருக்கின்றார். அரபு நாடுகளை பொறுத்தவரையில் வேலைக்கு சேரும்போது காப்பீடு செய்து விடுவார்கள். அது அது கூட ஒருவருடைய உடல்நிலை, அறுவை சிகிச்சை போன்ற நிலைமைகளில் அதை குறிப்பிட்ட நிறுவனத்தார் செலவழிக்காமல் இருக்கவே கிரேன் ஆபரேட்டர் போன்ற உயிருக்கு ஆபத்து வரும் வேலை பார்ப்பவர்களுக்கு மற்றும் அரச வேலையில் உள்ளவர்களுக்கும் மிகப்பெரிய நிறுவனங்களில் வேலை பார்ப்பவர்களுக்கும் விபத்து காப்பீடு கட்டாயம் செய்யப்படுகின்றது. ஆனால் நீங்கள் குறிப்பிட்ட சூழலின் அடிப்படையில் உடல் நலமின்றி மருத்துவமனையில் உயிரிழந்தார் என்றால் ஏதோ இரக்கப்பட்டு அந்த நிறுவனத்தார் உதவினால் உண்டோ கட்டாயம் கொடுத்தே தீர வேண்டும் என்ற விதிகளோ சட்டங்களோ இல்லை. இழப்பீடு தருவார்கள் என்பதை நிச்சயம் எதிர்பார்க்க முடியாத நிறுவனத்தில் அந்த நபர் கடன் பெற்றிருந்தார் என்றால் அவருடைய செட்டில்மெண்ட் தொகையில் கழித்துவிட்டு மீதமிருந்தால் அவரது குடும்பத்தினருக்கு தரக்கூடிய சாத்தியங்கள் உண்டோ? அடுத்தபடியாக குவைத்தினுடைய விமான நிலையமூடாக பயணம் செய்ய இருக்கின்றேன். ஆகவே ஒரு விமானத்திலிருந்து இன்னும் ஒரு விமானம் டிரான்சிட் விமானமாக பயணமாக இருக்க வேண்டுமாக இருந்தால் எத்தனை மணித்தியாலயங்கள் இட இடைவெளிகள் இருக்க வேண்டும் என்று கேட்கின்றார். பயணிகள் தங்கள் அடுத்த விமானத்துக்கு ஏறுவதற்கு முன்பு குறைந்தபட்சம் இரண்டு மணி நேரம் இருக்கும்படி திட்டமிடுவது மிகவும் நல்லது. இது சர்வதேச விமான போக்குவரத்து விதிமுறைகளின் அடிப்படையில் சொல்லப்படுகின்றது. ஆகவே இந்த கால அவகாசம் பயணிகள் விமான நிலையத்தில் தேவையான அனைத்து சோதனைகளையும் முடிக்கவும் அடுத்த விமானத்தில் ஏறவும் இது போதுமானதாக இருக்கும். சில நண்பர்கள் ஒரு மணித்தியால இடைவெளி விடுவார்கள். சில வேளைகளில் விமானங்கள் கொஞ்சம் தாமதமானால் அடுத்த விமானத்தை பிடிப்பதற்கு சிரமமாக இருக்கும். ஆகவே குவைத் விமான நிலையத்தில் பயணிகளுக்கிடையில் கால அவகாசத்தை அதிகரிக்க வேண்டிய அவசியம் இருந்தால் பயணிகள் விமான நிலையத்தின் பயணிகள் சேவை மையத்தை தொடர்பு கொள்ளலாம். அவர்கள் பயணிகளுக்கு தங்கள் தேவைகளுக்கு ஏற்றவாறு கால அவகாசத்தை நீடிக்க உதவும். நன்றி.